அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, சரஸ்வதி அருளை பெற உதவும் விஜயதசமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். சிறப்பு மிகுந்த நவராத்திரி நாட்களில் நிறைவு நாளாக கருதக்கூடிய விஜயதசமி நாளன்று பலரும் சரஸ்வதி தேவியின் அருளை பெறுவதற்காக பலவிதமான வழிபாட்டு முறைகளை செய்வார்கள். மேலும் படிக்கிற பிள்ளைகள் படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காகவும் புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வார்கள். அதோடு மட்டுமல்லாமல் பலரும் அன்றைய நாளில் படிப்பு தொடர்பான செயல்களில் ஈடுபடுவார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த விஜயதசமி நாளன்று செய்ய வேண்டிய ஒரு எளிமையான மந்திர வழிபாட்டை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். முப்பெரும் தேவியரின் அருளை பரிபூரணமாக பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நவராத்திரி நாட்களில் வழிபாடு செய்யும் வழக்கத்தை நாம் வைத்திருக்கிறோம். துர்க்கையம்மனை வழிபாடு செய்வதன் மூலம் வீரத்தையும், மகாலட்சுமியை வழிபாடு செய்வதன் மூலம் செல்வத்தையும், சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வதன் மூலம் அறிவையும் பெற்று வாழ்க்கையை சிறப்பான முறையில் வழிநடத்தி செல்ல முடியும். அந்த வகையில் கடைசி 3 நாட்களாக கருதக்கூடிய சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யக்கூடிய நாட்களில் நிறைவு நாளாகத்தான் விஜயதசமி நாள் என்பது இருக்கிறது. இந்த வருடம் விஜயதசமி அக்டோபர் 2ஆம் தேதி வருகிறது. அன்றைய நாளில் மிகவும் எளிமையான முறையில் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்து சிறப்பான அறிவுத்திறனை பெற்று செயலாற்ற முடியும். மகாலட்சுமியின் பீஜ மந்திரமாக கருதப்படுவது ஸ்ரீம் என்று நம் அனைவருக்குமே தெரியும். அதே போல சரஸ்வதி தேவியின் பீஜ மந்திரமாக கருதப்படுவது ஐம் எனும் மந்திரம்தான். இந்த மந்திரத்தை பயன்படுத்தித்தான் நாம் விஜயதசமி நாளன்று வழிபாடு செய்ய போகிறோம். விஜயதசமி நாளன்று படிக்கிற பிள்ளைகள் மட்டுமல்லாமல் அனைவருமே சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்ய வேண்டும். அப்போதுதான் அனைவருடைய அறிவுத்திறனும் சிறப்பான முறையில் இருக்கும். புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு செயல்களில் வெற்றியை காண முடியும். விஜயதசமி நாளன்று காலையிலேயே சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் சரஸ்வதி தேவியின் படத்தை வைத்து சரஸ்வதி தேவிக்கு வாசனை மிகுந்த மலர்களை சாற்றி சந்தன குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். பிறகு சரஸ்வதி தேவிக்கு முன்பாக ஒரு வெள்ளி கிண்ணத்தில் சுத்தமான தேனை ஊற்ற வேண்டும். நாட்டு மருந்து கடையில் தர்ப்பை புல் கிடைக்கும். அதை எடுத்து தேனில் ஐம் எனும் பீஜ மந்திரத்தை எழுத வேண்டும். பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய படிக்கிற பிள்ளைகளின் நாக்கில் அதே தர்ப்பை புல்லால் தேனை தொட்டு ஐம் என்று எழுத வேண்டும். இப்படி எழுதி முடித்த பிறகு ஓம் ஐம் நமக எனும் மந்திரத்தை பிள்ளைகள் கூறச் சொல்ல வேண்டும். பிள்ளைகள் மட்டுமல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரின் நாக்கிலுமே இந்த மந்திரத்தை எழுதி அவர்களையுமே சரஸ்வதி தேவியின் பீஜ மந்திரத்தை கூற சொல்ல வேண்டும்.
இப்படி விஜயதசமி நாளன்று சரஸ்வதி தேவியின் பீஜ மந்திரத்தை தேனால் எழுதுவதன் மூலம் நம் அனைவருக்குமே அறிவுத்திறன் அதிகரிக்கும். எளிமையான இந்த பீஜ மந்திர வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு சரஸ்வதி தேவியை நினைத்து விஜயதசமி நாளன்று செய்பவர்களுக்கு சரஸ்வதி தேவியின் அருளால் புத்தி கூர்மை அதிகரித்து வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.